அல்கஹ்ஃப் வசனம் 18. நபியே, அவர்களை நீர் பார்த்தால் அவர்கள் விழித்திருக்கிறார்கள் என்றே நீர் கருதுவீர். ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களை நாம் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் புரண்டு படுக்க வைத்தோம். அவர்களின் நாய் குகை வாயிலில் தன் முன்னங்கால்கள் இரண்டையும் விரித்து வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தது. அவர்களை நீர் எட்டி பார்த்தால் அவர்களை விட்டு வெருண்டோடி வந்திருப்பீர். அவர்களால் அச்சமூட்டப்பட்டிருப்பீர். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் குகைவாசிகள் பல நூறு ஆண்டு காலம் உறங்கிய விதம் குறித்து தெரிவிக்கின்றான். அவர்கள் உறங்கிய போது கண்கள் திறந்தே இருந்தன. இதனால் விழிகள் சேதமடையவில்லை. அடிக்கடி புரண்டு படுத்தனர். இதனால் கரையான் அரிக்காமல் உடல் பாதுகாக்கப்பட்டது. அவர்களை யாரும் எட்டி பார்த்தால் பயந்து ஓடிவிடுவார்கள். இதனால் அவர்களை யாரும் நெருங்க முடியாமல் போயிற்று. திறந்த கண் துயில் கொண்டது. குகைவாசிகள் நிம்மதியாக உறங்குவதற்காக அவர்களின் காதுகளை அல்லாஹ் அடைத்த பொழுது அவர்களின் கண்கள் திறந்தே இருந்தன. நீண்ட காலம் கண்கள் மூடியிருந்தால் காற்று புகாமல் கண் விழிகள் பழுதடைந்துவிடும் என்பதே இதற்கு காரணம். இவ்வாறு அறிஞர்கள் சிலர் கூறுகின்றனர். இதையே இவ்வசனம், நபியே, அவர்களை நீர் பார்த்தால் அவர்கள் விழித்திருக்கிறார்கள் என்றே நீர் கருதுவீர். ஆனால் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தனர் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அடுத்த தொடரில் அவர்களை நாம் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் புரண்டு படுக்க வைத்தோம் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். ஓர் ஆண்டில் 2 முறை இவ்வாறு புரண்டு படுத்தனர் என்று முற்கால அறிஞர்கள் சிலர் கூறுகின்றனர். நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு அவர்கள் புரண்டு படுக்க வைக்கப்படாமல் இருந்திருந்தால் அவர்களின் உடலை கரையான் அரித்திருக்கும் என்று தெரிவிக்கிறார்கள். நல்லோர் சகவாசத்தால் நாயும் சரித்திரமானது. அடுத்து அவர்களின் நாய் குகை வாயிலில் தன் முன்னங்கால்கள் இரண்டையும் விரித்து வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். இதில் வாயில் என்பதை குறிக்க மூலத்தில் அவ்வசீத் என்னும் சொல் ஆளப்பட்டுள்ளது. இதற்கு முற்றம் என்று பொருள். இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைவாயில் என்று இதற்கு பொருள் கூறினார்கள். இப்னு ஜுரைர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அந்த நாய் அவர்களுக்காக வாயிலில் இருந்து காவல் காத்து கொண்டிருந்தது என்றார்கள். இவ்வாறு அந்த குகை வாயிலில் அவர்களை காவல் காப்பது போல் மண்டியிட்டு அமர்வது அந்த நாயின் வழக்கமாகவும் வாடிக்கையாகவும் இருந்தது. அது வாயிலுக்குள் வெளிப்பகுதியில்தான் அமர்ந்திருந்தது. ஏனெனில் நாய் இருக்கின்ற வீட்டில் வானவர்கள் நுழைவதில்லை. இது தொடர்பாக ஆதாரபூர்வமான ஹதீஸ் வந்துள்ளது. அவ்வாறே உருவப்படமோ பெருந்துடக்கு உள்ளவரோ இருக்கின்ற வீட்டில் அருள் வானவர்கள் நுழைய மாட்டார்கள்.
குகைவாசிக்கு கிடைத்து வந்த அந்த இறை அருள் அவர்களுடன் இருந்த நாய்க்கும் சேர்த்து கிடைத்தது. எனவே அவர்களை தழுவிய துயில் அமர்ந்திருந்த அந்த நிலையிலேயே அவர்களின் நாயையும் தழுவிக்கொண்டது. இதை நல்லோருடனான சகவாசத்தின் பலன் எனலாம். ஆம், வரலாற்றில் இடம்பெறுகின்ற தகுதியை அந்த நாயும் பெற்றுவிட்டது. எட்டி பார்த்தால் எட்டப் போய்விடுவீர். அடுத்து அவர்களை நீர் எட்டி பார்த்தால் அவர்களை விட்டு வெருண்டோடி வந்திருப்பீர், அவர்களால் அச்சமூட்டப்பட்டிருப்பீர் என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான். அதாவது அவர்களை பார்ப்போரின் உள்ளத்தில் ஒருவித அச்சத்தையும் மதிப்பையும் உயர்ந்தோன் அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தான். அவர்களை காணும் எவருக்கும் அச்சம் ஏற்படாமல் இருக்காது. அல்லாஹ் ஏற்படுத்திய தவணை வரை அவர்களை யாரும் நெருங்கக்கூடாது, அவர்களுக்கு தொல்லை கொடுத்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்த ஏற்பாட்டை அல்லாஹ் செய்தான். இந்த விஷயத்தில் அவனுக்கு தீர்க்கமான ஞானமும் விசாலமான கருணையும் இருந்ததே காரணம் ஆகும்.